வணக்கம் மக்களே. ஸோ நான் ஆரம்பத்தில் இருந்தே நான் சொல்கிற விடயம் என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss Tamil season செவனில் உண்மையாக என்ன நடக்குது, இந்த மாயா பூர்ணிமாவோட உண்மை முகம். லைவ் பார்க்கும் நபர்களுக்கு மாயா பூர்ணிமானா யாருன்னே தெரியும். ஆனால் இந்த சில பேர் வந்து இந்த ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் பேர் வந்து இந்த வீக்கெண்ட் மட்டும் பார்க்கக்குள்ள கமல்ஹாசன் மாயாக்கு தூக்குற சொம்ப பார்த்துட்டு ஆஹா மாயா நல்லவங்க போல இருக்கே அப்படின்னு நினைக்கும் நபர்கள் வந்து ஒண்ணுமே பண்ண வேணாம். ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லேட்டா தூங்குங்க. அதாவது நைட்டு பதினோரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்க இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட லைவை பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த மாயா பூர்ணிமா வந்து எவ்வளவு தூரம் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு. ஸோ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா வந்து இந்த பூர்ணிமாவுக்கு வந்து லெசன் எடுக்கிற செஷன் வந்து நடக்கும். நேற்று வந்து நடந்திருக்கு. அதில் வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு வீடியோ வந்து என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் நாளை இல்லை, கமல்ஹாசன் விலகிட்டார் அப்படின்ற மாதிரி சினிமாவில் இருக்கின்ற சில பேர்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் டைட்டில் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அதை பற்றி பல பேர் வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க, ப்ரோ இது என்ன ப்ரோ உண்மையா ஒருக்கா பேசுங்க அப்படின்னாங்க. சரி, நம்ம அதை பற்றி வந்து பேசிடலாம், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா இப்போ நேற்று வந்து அனன்யா வந்து வெளியில் போயிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா இந்த மாயா எவ்வளோ பெரிய ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னா அது கூட யார் சேர்ந்தாலுமே மக்களுக்கு அதில் வந்து பிடிக்காது, சரிங்களா? இப்போ இப்போ அனன்யா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாங்க, திரும்ப வந்தாங்க, திரும்ப வந்து மாயாவை விஷ போட்டில் அப்படின்னு கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சத்தியமாக நான் சொல்கிறேன், இப்போ இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் கமல்ஹாசனோட முழு மூச்சு வாழ்நாள் லட்சியம் மாயாவோட கையை பிடிச்சி அந்த பிக் பாஸ் வீட்டில இருந்து அப்படியே அந்த ஃபினாலை கொண்டு போய் மாயாவை இவர் பார்க்க, ஆ மாயா இவரை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும். அதுதான் அவருடைய ஒரு லட்சியம் ஒன்று, சரிங்களா? அவ்வளோ தூரம் மாயா ஹாசனா மாறியுள்ளார். இந்த சந்திரமுகி படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து அந்த படத்துல ஒரு லைன் ஒன்று சொல்லுவாங்க, பார் முழுசாய் சந்திரமுகியாய் மாறின உன் மனைவியை கங்காவை பார் அப்படின்னு சொல்லக்குள்ள பிரபு சார் பார்ப்பாங்க. அப்படியே தான் பார் முழுசா மாயா ஹாசனாய் மாறின மாயா கமல்ஹாசனை பார் அப்படின்னு சொல்லக்குள்ள அப்படியே கமலோட மூஞ்சியை வந்து அப்படியே மாறுற மாதிரி கண்டிப்பா பக்கா ஒவ்வொரு வீக்கெண்டுமே ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது அப்படின்ற அளவுக்கு கமல்ஹாசன் வந்து வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே தேவையில்லை, மாயாதான் வேணும், மாயாதான் முக்கியம் அப்படின்னு மனசாட்சி இல்லாம பண்ணி கொண்டிருக்காரு. மாயாவின் வெற்றிக்காக பிரதீப் அப்படின்ற ஒரு அப்பாவியோட வாழ்க்கை அளிக்கப்பட்டது. அவன் மீது ஒரு அநியாயமா ஒரு ஸ்டாம்ப் குத்தி வெளியில் அனுப்பினார்கள், உமன் சேஃப்டி அப்படின்னு. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு டிவி ஷோல ஒருத்தருக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு ரியாலிட்டி ஷோவில் ஒருத்தருக்கு நியாயம் கிடைக்கணும்னு இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் குரல் கொடுக்கல. தமிழ்நாட்டில் மட்டும், வேர்ல்டு வைடை சேர்த்தா அது கோடிக்கிட்ட வரும். ஆனால் அப்படி இருந்துமே வந்து கமல்ஹாசன் அதுக்கு வந்து அந்த மாயா மயக்கத்தில் தீர்ப்பு தீர்ப்பு தான், மாற்றலாம் முடியாது அப்படின்ற மாதிரி மக்களே சேலஞ்ச் பண்றாரு. ஸோ இது மயக்கம், மாயாவின் மயக்கம், சரிங்களா? அது ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒருத்தங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பிரதீப் அப்படின்ற ஒரு வின்னரையே வெளியில் அனுப்பியாச்சு. அர்ச்சனா அப்படின்றவங்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்காரு. அப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அஞ்சு பேர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர் அனுப்பணும்ல. அப்போ வந்து மாயாவுக்கு அடிமையான நபர்களை தான் அனுப்புவாங்க, மாயாவை எதிர்க்கும் நபர்கள் அனுப்புவாங்களா? இல்லை. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப அனன்யா வந்து அந்த விஷ பொட்டில் அப்படின்னு ஒன்று கொடுத்தது அப்படின்னா அது அது நம்மளை ஏமாத்த, மக்களை ஏமாத்த, சரிங்களா? ஏன்னா அது மட்டும்தான் அந்த ஒரே ஒரு விடயம். இந்த விஷ பொட்டில்னு மாயாவுக்கு வந்து அனன்யா கொடுத்தாங்க. ஆனா அது கொடுத்து மூணு மணித்தளங்களுக்கு அப்புறமே மாயாவோட உறவாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ரெண்டு எல்லாம் சேம் டெஸ்ட், சரிங்களா? அது வந்து அனன்யா மட்டும் மாயாவை எதிர்த்து இருந்தால் கண்டிப்பா இன்னைக்கு ஃபைனல் ஒரு வீக் வரைக்கும் போயிருப்பாங்க. அது என்னத்த பண்றது, மாயாவோட சேர்ந்தா நீ கெட்ட அப்படின்றதுதான். ஸோ அந்தம்மா எப்போ மாயாவோட சேர்ந்ததோ அதுக்கப்புறம் அந்தம்மா ஒன்றுமே பண்ணது, சும்மா இருந்து தான் போச்சு. பட் இதைத்தான் கமல்ஹாசன் வந்து விரும்பினார். ஸோ உள்ளுக்குள்ள வந்து மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணணும், அந்த கேமை வந்து அவங்கள பூஸ்ட் பண்ணணுன்றதுக்காகத்தான் இந்த அனன்யா, விஜய் வர்மா ரெண்டுமே அனுப்பப்பட்டது. அதில் ஒன்று போயிட்டுது, இன்னொன்று பக்காவா இந்த மாயாவையும் பூர்ணிமா, நிக்ஷனை பாதுகாக்கிற வேலைகளை பண்ணி கொண்டிருக்கு. அந்த ஃபைவ் ஸ்டார் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா கேங்கில் இருக்கிற பூர்ணிமா, அந்த பூர்ணிமாவை எப்படி அவர் வந்து பாதுகாத்தாரு, எவ்வளவு தூரம் கேவலமா பண்ணார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த டான்ஸ் நிக்ஷன் வர்சஸ் விஜய்வர்மான்னு வரைக்குள்ள விஜய்வர்மா வந்து ஒரு கொரியோகிராஃபர், ஒரு டான்சர். இந்த நிக்ஷன் அப்படின்றவன் ஒரு இதுவுமே இல்லை அவன்கிட்ட. அவன் வந்து பெண்களை பற்றி தப்பா பேசுவான், தொடக்கூடாத இடத்துல தொடுவான், ரவுடித்தனம் பண்ணுவான், that's it. அப்படிப்பட்டவங்கிட்ட வந்து தோத்து போட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அளவு தூரம் அவர் வந்து ஒரு அடிமையா ஒர்க் பண்ண சைன் பண்ணி போட்டு வந்திருக்காரு. அதை வந்து பக்காவா பண்ணி கொண்டிருக்காரு. அடுத்த வீக் அதுக்கடுத்த வீக் போயிடுவாரு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ரெண்டுமே வந்து மாயாக்கு அடிமையாக வேலை ஒர்க் பண்ண தான் அனுப்புனதுகள். அதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த மாயாவே சொல்லும் நிக்ஷன் வர்சஸ் விஜய் வர்மான்ற அந்த ஒரு ஃபைட் வர முதலே இந்த மாயா சொல்லும் விஜய் வந்து தோத்துருவாரு அப்படின்னு. பூர்ணிமா சொல்லுவாங்க, இல்ல விஜய் டான்சர், அவர் வின் பண்ணுவாருன்னு. அப்ப மாயா கான்பிடண்டா சொல்லும், இல்ல இல்ல விஜய் தோப்பான் அப்படின்னு. அது எனக்கு அந்த ஏதோ அவ்வளோ தூரம் அந்த மாயாவுக்கு தெரிஞ்சிருக்கு, இது வந்து எனக்கு அடிமையா இருக்கத்தான் கமல்ஹாசன் அனுப்பியிருக்காரு அப்படின்னு. தான் சொன்னதை தான் விரும்பினதை இது வந்து பண்ணும் அப்படின்னு அவங்களுக்கு கான்பிடண்டா தெரியும். அதே மாதிரி தான் நடந்துச்சு, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள வந்த ரெண்டு அடிமைகள்ல ஒரு அடிமை வந்து நேற்று போயிட்டு, அப்ப இந்த மாயாவோட டீம்ல இருந்த ஒரு மெம்பர் வந்து போயிட்டாங்கல்ல. அப்ப மாயாவும் பூர்ணிமாவும் நைட்டு ஃபுல்லா பேசி கொண்டிருக்காங்க. அனன்யா நல்ல பொண்ணு, தகுதியான பொண்ணு, அந்த பொண்ணு வந்தோன்னு தான் எனக்கு பூஸ்ட் கிடைச்சிது, கான்ஃபிடன்ட் வந்துச்சு, அதுக்கு தானே கமல்ஹாசன் அனுப்பினாரு. <laughs> ஸோ அப்ப அது அதோட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் தகுதி இல்லாத நபர்கள்லாம் இருக்காங்க, ஸ்டார் வாங்காத நபர்கள்லாம் இருக்காங்க, ஸ்கோர் போர்டை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. அந்த ஸ்கோர் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு ஸ்டார் இல்லை. அப்போ அதைத்தான் மென்ஷன் பண்ணுது, அர்ச்சனா அவர்களுக்கு வீட்டில் இருக்க தகுதி இல்லையா அப்படின்ற மாதிரி. இந்த ஸ்டார் அப்படின்றது உள்ளுக்குள்ள இருக்கவங்க தான் ஓட் போட்டு கொடுக்குறது. அப்போ மாயாவோட கூட்டம் அந்த கூட்டம் தான் இருக்கு. மாயாவுக்கு எப்படி இந்த கூட்டம் கூடிச்சுன்னா கமல்ஹாசன் வந்து மிரட்டுவாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாரு. ஆ மாயாவை எதிர்த்தா நீ வெளியில போகணும், ரெட் கார்டை கொடுப்பேன், உன்னை மிரட்டுவேன், அப்புறம் உன்னோட மனநிலையை நோக்கடிப்பேன், தனி மனிதர் தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு கமல்ஹாசன் மிரட்டுவார். அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற என்ன பண்ணுவானுங்க, மாயா கடுமையா இருந்துருவோம், ஒவ்வொரு நாளும் முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் காசு இல்லை, காசு முக்கியம் இல்லை அப்படின்றதுக்காக அவனுங்க வந்து அடிமைகளா இருக்காங்க. அப்ப அந்த ஸ்டார் கொடுக்கக்குள்ள ஓட் போட்டு கொடுக்கணும். அப்ப அந்த தலைமைக்கு மரியாதையில ஒண்ணுமே இல்லை. இந்த மாயாவோட மிரட்டல், மா மாயா ஹாசனோட மிரட்டலுக்கு தான் பயப்படுவாங்க. அதான் நடக்குது, சரிங்களா? ஸோ அப்போ அந்த பூர்ணிமா என்ன பண்ணும், அதுவும் வந்து ஆமா ஆமா அப்படின்னு இது வழக்கமாக நடக்கிறது தான், சரிங்களா? நேற்று மிஸ் பண்ணிட்டேன்னு கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு நாளும் நைட்டுமே வந்து நடக்கும். என்னைக்கு நைட் போனீங்கனாலும் இந்த மாயாவோட செஷன், சரிங்களா? மாயா பூர்ணிமா, அப்புறம் இல்லை மாயா பூர்ணிமா நிஷன், இந்த டாக்கிங் செஷன் வந்து நடக்கும். நீங்கள் தவறாமல் நீங்கள் வந்து போய் பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது மக்களே. பட் மக்கள் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஓட் போடுறது, நீங்க உள்ளுக்குள்ள சப்போர்ட் பண்றது முக்கியம் இல்லை கண்ணுங்களா. மக்கள் யாரை சப்போர்ட் பண்றாங்க, மக்கள் இதயத்துல யாரை சப்போர்ட் பண்றாங்க அப்படி என்பதுதான் முக்கியம். ஒட்டுமொத்த பிக் பாஸ் சீசன் செவன் பார்க்கின்ற ninety five to ninety seven percent மக்களோட ஆதரவு ஒன் அண்ட் ஒன்லி நம்மளுடைய அர்ச்சனா அவர்களுக்கு மட்டுமே, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் என்ன அப்படின்னா இந்த மாயா ஹாசன், சாரி கமல்ஹாசன், கமல்ஹாசனோட பேர் வந்து இந்த நவம்பர் நாலாம் தேதியோட மாயாஹாசன் அப்படின்னு மாறிட்டு ஒஃபிஷியலி. ஏன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் அப்படித்தான் சொல்றாங்க, பல கட்டுரைகள் எல்லாம் வந்திருக்கு மாயாஹாசன் அப்படின்னு. ஸோ அப்ப மாயாஹாசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோ விட்டு போறாரு. கடைசி எபிசோட்டு வந்து போன வீக் முடிஞ்சதுதான், இந்த வீக் வந்து வரமாட்டார் அப்படின்னு பெரிய நபர்கள் எல்லாம் சொன்னாங்க. அதாவது சில பேர் என்னன்னா இந்த டைட்டிலை பார்த்து போட்டு நம்ம கிட்ட கேட்டாங்க. நானும் வந்து உள்ளுக்குள்ள போய் பார்த்தேன் சில வீடியோக்கள். அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சில பேர் சொல்றாங்க என்ன அப்படின்னா சில வேளை வரமாட்டார் அப்படின்னு, சில பேர் சொல்றாங்க என்ன அடுத்த சீசன்ல இருந்து வரமாட்டார் அப்படின்னு. ஆனா எனக்கு வருகின்ற அப்டேட்டின் படி நூற்றி முப்பது கோடி மக்களே, சரிங்களா? நூற்றி முப்பது கோடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ டிவி வந்து அவரை வந்து முதலே வெளியில் அனுப்ப நினைச்சிருந்தா அனுப்பியிருக்கும். பட் அந்த நூற்றி முப்பது கோடியும் போயிருமில்ல, அதனால தான் டிவி வந்து அனுப்பாம இருக்கு. சரி, இப்ப கமல்ஹாசனா விலகுவாரா? இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி ஆ வச்சு செய்யறாங்க மக்கள். சார் வேணா, சாரி சார் போட்டுட்டேன்ல, சரி பரவாயில்ல. சரி, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில போயிருங்க அப்படின்றாங்க. அப்ப இனிமேல் வேணாம், உங்களை மாதிரி ஒரு கோஸ்ட் வேணாம் அப்படின்றாங்க. அப்போ அவர் வந்து போயிடுவாரா, அவர் போயிடுவாரா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அப்படி மக்களுக்கு பயப்படுறவர் வந்து நவம்பர் பதினோராம் தேதி அவருடைய தீர்ப்பை வந்து மாற்றிருப்பார். ஆனால் மக்களுக்கு சேலஞ்ச் பண்ணார். ஸோ அவருக்கு மக்களுக்கு பயமும் இல்லை, மாணவர் ரோசம் சூடு எதுவுமே இல்லை. ஓன்லி மாயா, மாயாவின் கையை பிடிக்கணும், அது மட்டும்தான் அவருடைய இது. அதாவது கையை பிடிச்சி ஃபினாலைக்கு கொண்டு போய் வந்து அந்த ஸ்டேஜில் நிற்க வைக்கணும். ஸோ அது முடிகிற வரைக்கும் இந்த சீசன்லேருந்து நோ, சரிங்களா? ஏன்னா நமக்கு கிடைக்கிற அப்படின்னு படி போக மாட்டார். அதே நேரத்தில் இந்த இங்கே இது இருக்கு, ஒவ்வொரு வீக்கெண்டுமே வரைக்குள்ள அது அரசியல் தேவைக்காக ஏதாவது பண்ணி கொண்டிருக்காரு இந்த கோமாளித்தனம், சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்களும் சரி ஆளுங்கட்சி தலைவர்களும் சரி வச்சு செஞ்சிருந்தார்கள். கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, இவருக்கு மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்னு ட்விட்டரில் ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல் நம்மளால வீடியோக்களை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படியான கோமாளி கூத்துகளை பண்ணணும் இல்லை, இன்னும் நாலு வீக் இருக்கு. ஸோ அப்போ அதுக்குள்ள அவர் வந்து விலக சான்ஸே இல்லை, சரிங்களா? கடைசி வரைக்கும் சான்ஸே இல்லை. ஒரு வீக்கெண்டு மாயாவை பார்க்கணும் இல்லை, அந்த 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 ஐ கான்டாக்ட் வந்து பண்ணணும் இல்லை, அதில் ஒரு சந்தோஷம் இல்லை அவருக்கு, அதையாவது அதெல்லாம் விட மாட்டார்ல. ஸோ கமல்ஹாசன் விலக சான்ஸே இல்லை இந்த சீசன்ல, சரிங்களா? எவ்வளோ தூரம் இன்னும் இந்த சீசனை கேவலப்படுத்த முடியுமோ, நாரடிக்க முடியுமோ, முடிஞ்சு போட்டு தான் போவார். அடுத்த சீசனை பற்றி நமக்கு தகவல் தெரியாது. பட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து அடுத்த சீசனில் இவர் இருக்க மாட்டார் அப்படின்றதான் தகவல் வருது, சரிங்களா? ஸோ இந்த சீசனில் இன்னும் எவ்வளோ தூரம் நாரடிக்க முடியுமோ அதெல்லாம் நாரடிச்சு போட்டு தான் மனுஷர் வந்து போவார், சரிங்களா? நான் மக்களே பண்ணுறது. நன்றி.